வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகர் ரோசல்பட்டி ஊராட்சியில் மக்களிடம் முதல்வர் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தனர். தமிழகம் முழுவதும் தமிழக அரசால் பொதுமக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து அவர்களின் குறைகளை தீர்க்கும் விதமாக தமிழக முதல்வரால் மக்களிடம் முதல்வர் திட்ட முகாம் தொடங்கப்பட்டு தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனை முன்னிட்டு இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விருதுநகர் பாண்டிய நகரில் உள்ள தனியார் திருமண மகாலில் வைத்து ரோசல்பட்டி ஊராட்சி சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி ஜெயமுருகன் ஏற்பாட்டில் மக்களிடம் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த திட்ட முகாமினை விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இந்த திட்ட முகாமில் ரோசல்பட்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களின் குறைகளை விரைவில் நிறைவேற்றி தர நடவடிக்கை எடுப்பேன் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் உறுதியளித்தார். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது ரோசல்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசி ஜெயமுருகன் உடனிருந்தார். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.